ஹாய், இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நான் வந்து இன்றைக்கி என்னோட தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க வீட்டுக்கு போகிறப்பவே என்ட்ரன்ஸில் வச்சுருக்கிற அந்த புத்தர் சிலை எனக்கு அப்படியே மனசு அமைதியாக இருக்கும். கீழே கூழாங்கல்லில் கை கலர் கலராக இருக்குது, அது என்னென்னு பார்க்காதீங்க, அது எங்கள் பாப்பாவோட கைவண்ணம். வீட்டுக்குள்ளே போனதுமே வழக்கம் போல் கிச்சனை நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாச்சு. மத்தி மீன் அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக குட்டி குட்டியாக இருந்தது. குழம்பு எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு மத்தி மீனை உப்பு போட்டு நல்லா விரசி கழுவிட்டு அது கூட தேங்காய் எண்ணெயை போட்டு ஊற வச்சுருந்தேன். நான் வந்து மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். என்னோட ஸ்டைலில் மீன் குழம்பு நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் சைடு நீங்களாம் மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். மத்தி மீன் எல்லாத்தையும் கை நிறைய அள்ளி அள்ளி அந்த குண்டா நிறைய போட்டதுக்கப்புறம் மேலாப்பில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமும் கருவேப்பிலை ஒரு கை நிறைய எடுத்து போட்டாக்கா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி மீன் எல்லாமே உடஞ்சி போயிடும். அதுலேயும் இது குட்டி குட்டி மத்தி மீனாக, அதனால சீக்கிரமாகவே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து காலையிலேக்கான கொஞ்சம் மத்தி மீன் குழம்பு எடுத்து வச்சுட்டு மத்தியானத்துக்கு பொரிக்கிறதுக்கு பாறை மீனை மசாலா தடவி வச்சுருக்கேன். இப்போ வந்து சுட சுட இட்லிக்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு எடுத்து போட்டுட்டு இருக்கோம். மீன் குழம்புக்கு இட்லி நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்களா? நான் அப்படியே ஒரு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு டிவியில் படம் பார்த்துட்டு மத்தியானத்துக்கு தடவி வச்ச பாறை மீனை தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்து பாறை மீனை தவா ஃப்ரை பண்ணியாச்சு. நான் ஃப்ரை பண்ண மீனை கொண்டு போய் எங்கள் தங்கச்சி கிட்ட கொடுத்தேன். அவள் பாப்பாவுக்கு முள் இல்லாமல் எடுத்து எடுத்து வாயில் வச்சா. நமக்கெல்லாம் இந்த மாதிரி ஊட்டுனாக்கா ஆன ஊட்டிக்குவோம். ஆனால் இந்த புள்ள பண்ணுறதை பாருங்க, மீன் அவள் வாயில் இருக்குங்கிறதுனால கொண்டு போகிறப்ப வேணான்னு வாயை மூடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு வாய் வச்சதுக்கப்புறம் ஒன்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இது வந்து மத்தியானத்துக்கானது. நான் அங்கே வீட்டிலேருந்து வரப்பவே மட்டனில் வந்து வெள்ளை வேட்டைக்கூரை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணுவோம். இதோட ரெசிபியோட லிங்க்கும் உங்களுக்கு தரேன் பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக பிடிக்கும். அது கொஞ்சமும் அதுக்கப்புறம் குடல் கிரேவி கொஞ்சமும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது கூட அந்த காலையிலேயே வச்ச அந்த மத்தி மீன் குழம்பு எடுத்து வச்சு மத்தியானத்துக்கு நல்லா சூப்பராக ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. அப்புறம் வழக்கம் போல் குட்டி தூக்கம் மத்தியானம் தூங்கி ஏந்திரிச்சதும் என்னோட தங்கச்சி கொத்தமல்லி சொட்டி ஏலக்காய் போட்டு நல்லா தொண்டைக்கு இதமாக ஒரு டீ வச்சு கொடுத்தா. அதெல்லாம் அவள் போட்டு வைக்கல, அந்த பாக்கெட் மாதிரி இருக்கும்ல, அதை அது சுடு தண்ணியில் போட்டு வச்சு முக்கி முக்கி எடுத்து குடித்தோம்.